கிறிஸ்டினில் மோஸ்ட்லி குங்குமமே வைக்க மாட்டாங்க. பார்சி கிறிஸ்டின்லலாம் எப்பயாவது ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் வச்சுட்டு போவோம். எது நடந்தாலும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மனசு தான் பழகிருச்சு பழகிருச்சு மார்டின் ப்ரோ, பழகிருச்சு. என்ன பண்ணுறது? How are you sister? நல்லா இருக்கேன்ப்பா. அடுத்தது நீயாடா? அடே சாமி சாமின்னு பேர் வச்சுட்டு இப்படி பேசுறியேடா, அடே போடா பைத்தியம், கூறுகட்ட குக்கரே, உன்னை ஆக்கி போட்டுருவேன் மட்டன் கறியில, பார்த்துக்கோ. பிடித்த வில்லன் நடிகர் யார்? எனக்கா? இப்போ நடிகர் பேர்லாம் சொல்லக்கூடாதுப்பா, அதான்ப்பா இஷ்யூ ஆயிரும். எனக்கு அது ஒரு பிரச்சனை. ஏதாவது ஒரு பாட்டு பாடி நம்ம கருத்து சொல்றேன்னு சும்மா இல்லாம என்ன உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க சார்வால் எல்லாரும். அரவிந்த் எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க? எப்படி இருக்கீங்க அரவிந்த் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? ஜான்சி ராணி தங்கச்சி என்ன சாப்பிட்டீங்க? அண்ணா காலைல சாப்பாடே சாப்பிட்டேண்ணா. தோசை தான் செய்யலான்னு பார்த்தேன். சரி கொஞ்சோண்டு ஒரு சோம்பேறித்தனம், சரி சாப்பாடு தான் நிறையா இருக்குதே அப்படின்னு சாப்பாடே சாப்பிட்டுட்டேன். என்னுடைய 2 கமெண்ட் மிஸ் பண்ணிட்டேன் அக்கா. அப்படியே காலை அழகான வணக்கம். இன்று உங்கள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். தவறான கமெண்ட் வரு கூடாது உங்கள் லைவுக்கு. Raj Raj welcome, Raj honest Raj welcome. நீங்களே வில்லி கேரக்டரு சூப்பராக இருக்கும். வில்லி கேரக்டர் வச்சா சூப்பராக இருக்கும்ல. Thank you Jesus Christ. ஆமாம், இவனுங்க மத்தியில வாழ்றதே பெரிய கொடுமை சார். என்ன சார் பண்றது? இந்த புள்ள பூச்சியெல்லாம் துரத்துறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுதுடி அம்மா. இந்த கொடுமை கொடுமைன்னு அங்கே வந்து அங்கே 2 கொடுமை டங்கு டங்கு டங்குன்னு ஆடுது. அந்த கதை தான் இவனுங்க கதை. அப்படியா? ஓகே ஓகேடா, சூப்பருடா.
உன் கழுத்தில் மாலையிட வண்ண வண்ண கோலமிட என்னதவோ செஞ்சே நானே மாமா. ஹாய் விக்கி ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம், வந்தனம், நமஸ்கார். இந்த சாண்ட்ரோ வருவான்னு பார்த்தா ஆளையே காணோம். ராஜ் ராஜ், நீங்க கேரளாவா? தெரியலையே. அஜய் கண்ணன் வெல்கம்ப்பா. ஒரு கெல்ட்டு பையன் வருவான் லைவுக்கு, வயசானவன். அவனுக்கு வயசு பிள்ளைங்கள தான் வேணுமா அவனுக்கு. எப்பேற்பட்டவன் பாரு. ரவி கண்ணன் வருவான் பாருங்க. அவனுக்கு எழுதவே தெரியல, இதில் கெட்ட வார்த்தை மட்டும் சூப்பராக போடுறான் மூதேவி பையன். விக்கி நீங்கள் மும்பையா அப்படின்னு கேட்குறாங்க. Martin good luck. உங்களுக்கு பிடிச்ச கெட்டப் தான் கரெக்டாக இருக்கும். அஜய் கண்ணன் அக்கா சென்னையா? ஆமாம் ஆமாம். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? பாப்பா என்ன பண்ணுறாங்க? எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா.